அதுதான் பரக்கத் சகோதரர்களை சகோதரிகிறேன் அதற்கு தான் பரக்கத் என்று சொல்கிறார் அல்லாவிடத்துல குடு என்று கேட்பதில் தவறில்லை ஆனாலும் பரக்கத்தை தா அல்லா என்று கேட்பதுதான் விவேகம் செல்வத்தை குடு கேட்கறதை விட பரக்கத்தை குடு பரக்கத்துக்கு நான் உங்களுக்கு இலக்கணம் சொன்னேன் இல்லையா பரக்கத்துக்கு உங்களுக்கு நான் இலக்கணம் சொன்னேன் இல்லையா ஆரோக்கியத்தோடு கலந்த செல்வம் அமைதியோடு கலந்த செல்வம் நிம்மதியோடு கலந்த செல்வம் அந்த செல்வத்திற்கு பேர் தான் பரக்கத் அந்த பரக்கத்தை அல்லாவிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் பரக்கத்தை குடு பரக்கத்தை குடு பரக்கத்தை குடுன்னு சொல்லி கேட்கணும் செல்வத்தை மட்டுமே நோக்கமா வச்சு மோட்டிவா வச்சு கேட்க கூடாது சகோதரர்களே சகோதரிகளே செல்வத்தால் அபாயங்களும் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது காபாவை முதன் முதல் பார்த்ததும் பல தேவைகளை கூறி கேட்டாலும் இறைவா இப்போது முதல் நான் இப்போது முதல் நான் இறக்கும் வரை கேட்கின்ற ஹலாலான துவாக்களை எல்லாம் கபூல் செய்தருள் சொல்லி கேளுங்க உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ போனீங்கன்னு சொன்னா காபாவை பார்த்த மாத்திரத்திலேயே நீங்க கேட்கக்கூடிய துவாவை எல்லாம் கபூல் செய்வான் நீங்க எப்படி கேட்கணும்னு சொன்னா ரொம்ப டெக்னிக்கலா ரொம்ப ஹிக்மத்தா ரொம்ப நுட்பமா புத்திசாலித்தனமா எப்படி கேட்கணும் எப்படி கேட்கணும்னு சொன்னா முதல் இந்த நாள் முதல் நான் சாகின்ற வரைக்கும் நான் கேட்கக்கூடிய நிறைவேற்றிக் இறைவனே என்று கேளுங்கள் இறைவனே நான் கேட்கக்கூடிய ஹலாலான ஆஜத்துக்களை எல்லாம் நீ நிறைவேற்றி கொடு என்று கேளுங்கள் அல்லாவிடத்திலே விவேகமாக கேளுங்கள் அல்லாஹு எனக்கு நீ அளித்த அனைத்திலுமே வரக்கத்து செய் எனக்கு வழங்கக்கூடிய ரிசுக்கு எல்லாமே ஒரு கேட்டார் நாயகமே செல்வமும் நன்மையை தருமான்னு சொல்லி ஆமாப்பா செல்வம் இன்பமானதுதான் பசுமையானதுதான் மன நிறைவோடு தர்மம் கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த செல்வமும் வரக்கச் செய்யப்பட்டதாக இருக்கும் என்றார்கள் நபி சொல்லி செல்வம் செல்வமும் இன்பம் தான்ப்பா பசுமையானதுதான் ஆனா மன நிறைவோடு அந்த செல்வம் தர்மம் செய்யப்பட்டிருக்க வேண்டும் தர்மம் செய்யப்பட்டிருந்தால் அந்த செல்வமும் பரக்கத் என்று சொன்னார்கள் வேலைக்கு நியாயமான கூலி கொடுக்க வேண்டும் கூலி கொடுப்பவர் திருப்தியோடு கொடுக்க வேண்டும் கூலி கேட்பவரும் நியாயமான கூலி கேட்க வேண்டும் அப்போதுதான் இந்த பணத்தில் பறக்கத் ஏற்படும் பொருட்களை நியாயமான முறையில் இருக்க வேண்டும் வாங்குபவனும் திருப்தியோடு வாங்க வேண்டும் அப்போதுதான் இந்த விற்ற வருமானத்தில் பரக்கத் ஏற்படும் பிறரின் தேவையை புரிந்து சந்தோஷமாக தர்மம் செய்தால் தர்மம் செய்தவருக்கும் தர்மம் பெறுபவருக்கும் கிடைத்து விடுகிறது என்ன அழகாக சொல்றாங்க பாருங்க பிறரின் தேவைகளை புரிந்து சந்தோஷமாக தர்மம் செய்தால் அந்த தர்மம் செய்யக்கூடிய அந்த நபருக்கும் பிறக்கத் தேவை உண்மையிலேயே தேவை இருக்கிறது துஷ்பிரயோகம் பண்ணல எமாத்தல பேசல வாங்கும் போது அந்த தேவை நிறைவேறணும்னு சொல்லி ரப்பே அல்லாவே நீ இவர் மூலமா எனக்கு தர்ற நான் அதை பெற்று என் தேவையை நான் நிறைவேற்றுவேன் சொல்லி அது அவருக்கு சொன்னாங்க இருக்கிறான் பறக்கத்துறமா இல்லையா வார வாரம் வருவான் வார வாரம் வருவான் வேலைக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு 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 நாட்களை குறிப்பிட்டு வருவாங்க திரும்ப திரும்ப ஏன் வர நான் சொல்லுங்க பார்ப்போம் தேவை இல்லை அவனுக்கு தேவைகள் எதுவும் இல்லை சும்மா இருந்து சாப்பிடணும் அதுக்கு என்ன செய்யணும் இது ஒரு தொழிலாவே நடத்தக்கூடிய ஒரு சூழல் இது ஒரு தொழிலா நடத்தக்கூடிய ஒரு சூழல் சகோதரர்களே எங்க இருக்கும் நிச்சயமா பறக்கத்திற்கு திடீரென எஃப்தி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது மூசா நபியினுடைய தோழர்கள் பிறட்ட கைமாத்தாக நகைகள் வாங்கியிருந்தாங்க மூசா நபி மூசா நபியோடு இவர்களும் புறப்பட்டு சென்றார்கள் வாங்கிய கைமாத்து நகைகளை உரியவர்களிடம் கொடுக்காமலேயே போய்விட்டார்கள் உரியவர்கிட்ட நகையை இரவல் வாங்கினாங்க இல்லையா கொடுக்காமே என்ன செஞ்சுட்டாங்க கொண்டு போயிட்டாங்க இதன் பின் ஒரு நாள் மூசா அலை இஸ்லாம் தூர்சினாமலைக்கு சென்று விட்டார்கள் அப்போது சாமிரி என்பவன் காளை மாட்டை செய்து அந்த மாட்டை எல்லோரும் மணங்கும்படி செய்து விட்டான் இந்த காளை மாடு ஷைத்தான் உட்புகுந்ததால் பேசக்கூடியதாக மாறியது இதை மண்ணால் செய்யாமல் தங்கத்தால் செய்திருந்தான் சகோதரர்களே தங்கத்தால் செய்திருந்தான் மூசா நபியுடைய தோழர்கள் இரவல் வாங்கி கொண்டு வந்தார்கள் அல்லவா அந்த திருட்டு நகைகளின் வழியாகவே அந்த பசுமாட்டை செய்தான் அவன் அந்த திருட்டு நகையின் மூலமாகவே அந்த காளை மாட்டை செய்தான் சகோதரர்களே அந்த திருட்டு நகையின் மூலமாகவே காளை மாட்டை செய்தான் நியாயமான முறையில் இல்லாமல் அபகரித்து வந்த நகையானதால் இந்த நகைகள் மூலம் வரக்கத்து இல்லாமல் தவறாக பயன்படுத்தப்பட்டது அப்ப திருட்டு பொருளில் ஒரு ஹராமான ஒரு பொருளில் ஒரு பெரும் பாவத்தை செய்யக்கூடிய அளவுக்கு அது துணை நின்றது சகோதரர்களே சகோதரிகளே பலீசிறனர்கள் ஒருவர் தர்மம் செய்து வந்தார் அவர் செய்யக்கூடிய தர்மம் மறைமுகமாகவே இருந்தது ஒரு நாள் இரவு நேரத்தில் சத்திரத்தில் இருந்த ஒருவருக்கு பணமுடிப்பை கொடுத்து விட்டு வந்தார் மறுநாள் அதே போல ஒருவருக்கு ஒருவருக்கும் பண முடிப்பை கொடுத்து விட்டு வந்தார் முதல் நாள் கொடுத்த பணம் இருக்குது பாருங்க அது ஒரு விபச்சாரிக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது மறுநாள் கொடுத்த பணம் திருடனுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது அதுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட மூணாவது பணம் கஞ்சனுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு பணக்காரனுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது அந்த தர்மஸ்தர் ரொம்ப வேதனைப்பட்டார் சே கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சம்பாத்தியம் எங்க போயிடுச்சு ஒரு விபச்சாரிக்கும் ஒரு கஞ்சனுக்கும் ஒரு திருடனுக்கும் அல்லவா நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டார் வேதனைப்பட்டார் ஆனா அல்லாஹ் அக்பர் என்ன நடந்துச்சு தெரியுமா அவர் கொடுத்த அந்த பணத்தின் மூலமாக விபச்சார தொழிலை செய்து கொண்டிருந்த அந்த பெண்மணி தௌபா செய்து இறைவா நான் சும்மா நிற்பவளோடு இடத்துல நீ தர அபரிதமான ரிசுக்கை என் கையில கொடுத்து என்ன நீ வாழ வச்சியே நான் ஏன் இந்த கேவலமான தொழில செய்யணும் இந்த பணத்தை வச்சு ஹலாரான முறையில நான் சம்பாதிக்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்தம்மா மனசு மாறினாங்க அதுக்கப்புறமா அந்த திருடனும் என்ன பண்ணா கேவலமான ஒரு தெரு ஒரு கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய திருட்டு தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு அபரிதமான செல்வத்தை ஒரு புண்ணியமா மூலமா எனக்கு தந்திய நான் என்ன பெரிய கைமாறு உனக்கு செய்ய போறேன் என் பாவங்களை மன்னித்து விடு இனிமே நான் திருட மாட்டேன்னு சொல்லி மனம் மாறினார் மூன்றாவதாக ஒடுக்கப்பட்ட பணக்காரர் கஞ்சர் என்ன செய்றார் தெரியுமா ரப்பே நான் அவ்வளவு பெரிய அபரிதமான செல்வம் உடைய உடையவனாக இருந்த போதிலும் எனக்கு நீ பணத்தை தந்து என்னை கௌரவப்படுத்துகிறாய் அது மட்டும் இல்லாமல் என் மனம் மாறிவிட்டது இறைவா நான் இனிமேல் அவரே ஒரு ஏழை எனக்கு வந்து தருகிற ஒரு நபரின் மூலமாக எனக்கு நீ கருணை செய்தது போல நானும் பிறருக்கு கருணை செய்வேன் என்று சொல்லி அந்த கஞ்சத்தனமும் அவருக்கு அவரிடமிருந்து எடுபட்டு போய்விட்டது அப்போ ஒரு விபச்சாரியின் விபச்சாரம் அவரிடம் இருந்து விடுபட்டது ஒரு திருடனின் திருட்டு அவரிடம் இருந்து விடுபட்டது ஒரு கஞ்சனின் கஞ்சத்தனம் அவரிடம் இருந்து விடுபட்டது இந்த மூன்றுக்கும் காரணமாக எது அமைந்தது ஹலாலான சம்பாத்தியம் சம்பாத்தியம் தூய்மையான உள்ளத்தோடு அல்லாவை நாடி கொடுக்க கொடுப்பதற்காக இரவு நேரத்தில் வந்தால் பாருங்க அவருடைய அந்த சம்பாத்தியத்தினுடைய பரக்கன் ஒருத்தருக்கு கிடைச்சு அவர் மனம் மாறுற அளவுக்கு தௌபாவின் வாசலை திறக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் குரம்புல அலமேல் பெரும் பெரும் ஒரு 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 வீரியத்தை அந்த சம்பாத்தியத்தில் ஏற்படுத்தினான் சகோதரர்களை சங்கோதரிகிறேன் நவிசல்லுல்லாஹ் விசலம் அவர்கள் விருந்துக்கு போனாங்கன்னு சொன்னா அக்கர தாம குமுல் அபரா சல்லத்த அலை குமல் மலாரிக்கா அபுதாரா என் தப்பமு சாயிமோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உங்கள் உணவை நல்லோர்கள் சாப்பிடட்டும் துவா செய்வாங்க மலக்கள் உங்களுக்கு துவா செய்வார்களாக நோம்பாளி நல்லோர்கள் உங்கள் உணவை நல்லோர் சாப்பிடட்டும் மலக்கள் உங்களுக்காக துவா செய்வார்களாக நோன்பாளிகள் உங்களிடம் நோன்பு திறப்பார்களாக அப்படின்னு துவா செய்வாங்க எவ்வளவு அற்புதமானது பாருங்க திரும்பவும் நான் சொல்றேன் விருந்துக்கு தாமுக்கு போனாங்க ரசூன் இப்படி துவா செய்வாங்க அ தாமக்கும் தாம குமுல் உங்களுடைய உணவை நல்லவங்க சாப்பிடட்டும் அசல்லத்தா அலைக்குமுல் மலாய்க்கா உங்களுக்காக மலாக்க மலாய்க்கட்டுமார்கள் துவா செய்யட்டும் அப்பதா ரந்த குமு சாயிமுவன் உங்களிடத்துல நோம்பாளிகள் நோன்பு திறக்க வரட்டும் என்று சொல் சொல்வார்கள் பெருமானார் சந்ததாணி என்ன அற்புதமான ஒரு ஒரு துவா இது ஒரு மூமியுடைய அந்த செல்வமும் பொருளாதாரமும் ஹலாலாக ஆக வேண்டும் என்பதில் ஒரு நபியினுடைய உயிர்ப்பான முனைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது வீட்டு வாசல்ல யாசகம் கேட்டு யாராவது வந்தார்களே ஆனால் அவர்களை முகம் சொலிக்காதீர்கள் கடுகடுக்காதீர்கள் ஏன்னா அவங்க வந்து கேட்கறதே பரக்கத்து எழுதுறாங்க அவங்க வந்து கேட்கறதே பறக்கத்து சொல்லி எழுதுறாங்க வீட்டில் நுழையும் போது நீங்கள் சலாம் உரைத்து நுழைந்தீர்களே ஆனால் உங்களுடைய வீடு பெறுகிறது ஒரு சகாபி வந்து கேட்பார் தன்னுடைய வறுமையை முறையிடுவார் வாழ்க்கையில தொடர்படியான கஷ்டங்கள் சங்கிலி போல தன்னை பாடாய்படுத்துகிறது என்று சொல்வார் அப்போது நபி அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா அவர் நினைப்பார் பக்கம் பக்கமா ரசூல் செல்லா அலிஸ்லம் அவர்கள் தனக்கு ஒரு பெரிய அளவுக்கு மாற்று வழியை மாற்று பரிகாரத்தை தருவார்கள் என்று நினைப்பார் ஆனால் பெருமாள் அரசாஸ்லம் அவர்கள் சொல்வார்கள் தம்பி நீ வீட்டுக்குள்ள நுழையும் போதே அசலாமும் அழைக்கும் என்று சொல்லி சலாம் சொல்லும் என்று சொல்வாங்க உன் வீட்டுக்குள்ள நீ நுழையும் போதே அசலாம் அழைக்கும் என்று சலாமுறை அது உன் வீட்டாருக்கு வரக்கத்தை ஏற்படுத்தும் உன் வீட்டுக்கும் உன் வீட்டாருக்கும் வரக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் கலகலப்பை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள் அப்போ சலாம் கருத்து வேறுபாடுகள் மாறுகிறது கலகலப்பு ஏற்படுகிறது கணவன் மனைவிக்குள்ள காதலும் அன்பும் அதிகமாகிறது பிள்ளைங்களுக்கு மத்தியில பாசம் அதிகமாகிறது பிள்ளைகளுக்கு மத்தியில பாசங்கள் அதிகமாகிறது சகோதரர்களே சகோதரிகளே வீட்டில் ஒருத்தரும் இல்லாட்டா கூட நீங்க சொல்லலாம் தெரியுமா ஏன் நாம இல்லைன்னு நம்ம நினைப்போம் ஆனா இல்ல அங்கே இருக்கின்றனர் நீங்கள் உரைக்கக்கூடிய அவர்களுக்கு கிடைக்கிறது அவர்கள் பதில் தருகின்றனர் ரஃபீக் இப்ராஹிம் என்று சொல்கின்றனர் காண கிடைக்காத செல்வம் அது தேடி பிடித்தாலும் தேடி கண்டு தேடி தேடினாலும் கிடைக்காத அரிய அல்லவா அல்லவாது அதனால் அன்பிற்குரியின் பெருமக்களான சகோதரர்களே சகோதரிகளே நாம் சலாம் உரைப்பதை பரவாகவே ஆக்குவதை போன்று இருக்க வேண்டும் சலாம் உரைப்பதை போல போலாக்கிக் கொள்ள வேண்டும் வீட்டுக்குள் நுழையும் போது அசலாம் அழைக்கும் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள் காலப்போக்கில் உங்களுடைய இந்த பண்பு உங்களை மிகச்சிறந்த அளவுக்கு உச்சானில் கொண்டு வைக்கும் எல்லாரையும் சலாம் உரைக்கக்கூடிய எல்லாரையுமே கொண்டு வைக்கும் அது விஷயத்தில் அசட்டை போக்க வேண்டாம் அது விஷயத்தில் அசட்டை போக்க வேண்டாம் சகோதரர்களே சகோதரிகளே அல்லாஹ் அபுல் ஆலமின் சில பொருட்கள்ல பறக்கத்து இருக்கிறது என்று கூறுகிறார் மின் சஜரத்தின் முபாரக்கத்தின் ஜைத்தூனா ஜைத்தூன் எண்ணெய் பறக்கத்தான மரத்தில் இருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றான் அல்லாஹு தாலா சில விஷயங்களை அல்லாஹு தாலா பறக்கத்துன்னு சொல்லுவான் சொல்லும் சில விஷயத்தை பறக்கத்துன்னு சொல்லுவாங்க சேவல் கத்துது பாருங்க சேவல் அந்த சேவல் கத்துவது மரக்கத் கடுதை கத்துவது லானத் சேவல் கத்துவது மரக்கத் அல்லாவிடத்தில் துவா செய்யங்கள் வாங்க சொல்லி சொல்லி சேவல் கத்துவது நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அல்லாவை புகழுங்கள் என்று சொல்வார்கள் அது மலக்குகளை பார்த்து கத்துகிறது மலக்குகளை பார்த்து கத்துகிறது தொலைக்கு அது எழுப்புகிறது சேவலை திட்டாதீங்கன்னே இருக்குது சேவலை திட்டக்கூடாது நம்ம வளர்க்குறோம்னு சொன்னா அது சிரமம் கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அது திட்டக்கூடாது அடிக்கக்கூடாது திட்டக்கூடாது சேவல் பரக்கத் அதிகாலை பறக்கத் பஜ்ரு பறக்கத் காலையில தூங்கக்கூடாது தூங்கினா அந்த பரக்கத்து உங்களுக்கு கிடைக்காது பஜிருக்கு பிறகு என்ன தூக்கம் நமக்கு பஜ்ருக்கு பிறகு நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ சாதிக்கலாம் நிறைய ஓதலாம் நிறைய தூவா கேட்கலாம் குரான் எடுக்கலாம் தஸ்பீ செய்யலாம் ஏ காலை நேரம் அவ்வளவு பொக்கிஷமானது நபிகள் நாயகம் செல்லலா அலி சொல்லு துவா செய்வாங்க யாரெல்லாம் என் உம்மத்தினருக்கு அதிகாலை நேரத்தில் பறக்க செய்துவாயாக உன் கஷ்டம் நீங்காதா காலை நேரத்துல அல்லா படத்தில் நீ மடிப்பிச்ச கேட்கும் போது ஓ வறுமை நீங்காதா உன் கணவனின் கைகளில் அல்லாஹ் பறக்கத்தை ஏற்படுத்த மாட்டானா காலம் முழுக்கும் தேய்மானமாகவே இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பெறாதா அதிகாலை நேரத்தில் நீங்க கேட்கக்கூடிய தோறின் காரணமாக ஏன் மறந்தோ இல்ல நம்மள்கிட்ட நிறைய காசு வரும் காசு காசு தூக்கி நாய்க்கு போட்ட மாதிரி போட்டு கிடைக்குமா கிடைக்காது கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்காது காதலும் இருக்காது ஒன்றும் இருக்காது ஒரே சண்டை பணம் இருக்கும் நான் இல்லையா கொச்சையா சொல்றதா இருந்தா நாய்க்கு எலும்பை போட்ட மாதிரி போடுவான் சாப்போ அப்படின்ட்டு அதிகாலத்தில் பஜர் இல்லையா பஜர் இல்லாமல் வரும் பஜர் இல்லாம நிம்மதி வரும் குடும்பத்தில் நான் சொல்லுவேன் எந்த வீட்டில் தீனும் துன்ய தீனும் தொழுகையும் இல்லையோ அந்த வீட்டில் பரக்கத் கிடையாது சகோதரிகளே அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி ராஜாதி ராஜனாக இருந்தாலும் சரி பரக்கத் வராது அமைதி இருக்காது ஆரோக்கியம் இருக்காது துன்பமே வாழ்வு துயரமே வாழ்வு இப்படிதான் இருக்கும் அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம் அதிகாலையில் பரக்கத்தை பெருமானார் நமக்காக இருக்கிறாங்க அதிகாலை நேரத்தில் அந்த அதிகாலையில் தூங்குவதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து விடுங்கள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அந்த பயிற்சியை கொஞ்ச நாள் செய்யல நோம்பு காலங்களை தவிர்த்துட்டு ரோம்பு பிடிச்சீங்கன்னா தூங்குங்க அதுல பறக்கத்து உங்களுக்கு தூக்கமே பறக்கத்து அதுல அதிகாலை அப்படி இப்படிலாம் வராது மற்ற நாட்கள்ல தூங்குறத தவிர்த்து கொள்ளுங்க ரொட்டீனை மாத்துங்க லைஃப் ஸ்டைல மாத்துங்க அதிகாலையில் தூங்கக்கூடிய அந்த பழக்கத்தை ஒட்டடிங்க வேறு வகையான காரியங்களை பண்ணுங்க நல்ல காரியங்களை பண்ணுங்க சகோதரிகளை உங்களை எல்லாம் நான் ரொம்ப பாராட்டணும் தாய்மார்களை என்ன பாவம் காலையிலேயே எழுந்திரிச்சு பிள்ளைகளை அனுப்பி அவங்களுக்கு பஜரம் முடிச்சுட்டு பிள்ளைகளுக்கு உண்டான அதுகள் இதுகள் அதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் படுங்க வேணான்னு சொல்லலை அதிகாலையில படுக்காதீங்க அதிகாலையில படுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க செய்வான் சொன்னாங்க பிரயாணம் புறப்படுவதற்கு ஏற்ற நேரம் காலை சுபு தொழுது விட்டு புறப்படுவது கொள்முதலுக்கு புறப்பட வரக்கத்தான நேரம் சுபு தொழுது விட்டு புறப்படுவது பெண் கேட்பதற்கு செல்ல அந்த நேரம் பஜிர் நேரமா இருக்கணுமா சுபுக்கு பிறகா இருக்கணுமா எழுதுறாங்க சொன்னாங்களா பெண் கேட்டு போவதற்கு பறக்கத்தான நேரம் எந்த நேரமா அதிகாலை நேரம் உங்க மகனுக்கு நீங்க முடிக்கக்கூடிய பொண்ணு அவ்வளவு அற்புதமா மாணிக்கமா கிடப்பா அதிகாலை நேரத்தில் பறக்கத்து இருக்குல்லா சொன்னதுனால சொன்னாங்க நல்ல காலம் கெட்ட காலம் நல்ல நேரம் கெட்ட நேரம் ராகு காலம் எம அதெல்லாம் கிடையாது இஸ்லாத்துல ரசூல் சொல்லிட்டாங்க ரசூல் சொன்னா கட்டுப்படணும் ரசூல் சொன்னாங்கன்னா அது நல்ல நாள் தான் ரசூல் சொன்னாங்கன்னா அது தீமையான நாள் தான் ரசூல் சொல்றாங்க அதிகாலை நேரத்துல உனக்கு பறக்கத்து இருக்கு பாட்டு சொல்லி வியாபாரத்தை பண்ணும் போதும் பறக்கத்து அதிகாலை நேரத்தில் பெண் கேட்டு போவதும் பறக்கத்தான் லாகோத் அதே போல உணவு தட்டில் பறக்கத்து இருக்கிறது சொல்றாங்க ரசூல் என்ன சொல்றாங்க உணவு தட்டில் பறக்கத்து இருக்கிறது என்று சொல்கிறார்கள் கோமா நபி உணவு தட்டில் பறக்க அதனாலதான் தட்டின் விளிம்பிலிருந்து சாப்பிடணும் நடுப்பகுதியில் போட்டு பெசஞ்சிட்டு கிடக்க கூடாது நடுப்பகுதியில் போட்டு என்ன செய்யக்கூடாது பெசஞ்சிட்டு கிடக்க கூடாது விளிம்பு பகுதியில் இருந்து சாப்பிடணும் ஏன்னா இறங்கும் பரக்கத் அது அப்படியே அணை அடைவடிக்கப்பட்டு அரவணைக்கப்பட்டு வைத்துக்குள் செல்லட்டுமே அதன் காரணமாக என் நோய் நீங்கட்டுமே அதன் காரணமாக என்னுடைய ஊட்டம் அதிகமாகட்டுமே அதன் காரணமாக என் சக்தியும் ஆற்றலும் என்னுடைய பாக்கத்தும் அதிகமாகட்டுமே சகோதரர்களே சகோதரிகளே அதனால நம்ம எப்படி சொன்ன சொல்லப்பட்டிருக்கோ அதே போல சாப்பிடுற உணவு தட்டு பெரும் பிறக்க முசல்லா சுப்ரா விரிச்சு கையை அலம்பிட்டு என்ன வகையில பெருமானாக சொல்லல சொல்லம் சொல்லி தந்தாங்களோ அதே போல உணவு தட்ட நீங்க அந்த வகையில அது கையாண்டு சகோதரர்களே சகோதரிகளே சொல்லிக்கொண்டே இருக்கலாம் நிறைய வாழ்வில் எண்ணிலடங்காத பிறக்கத்துகள் இருக்கின்றன குடும்பத்தினரோடு சேர்ந்து சாப்பிடுவது பறக்கத்து ஆம்பளைங்க முன்னாடி பொம்பளைங்க பின்னாடி அப்படிலாம் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு சட்டம் பொம்பளைங்க சட்டம் இதெல்லாம் எல்லாவுடைய சட்டம் தான் கிடையாது அது யார் சொல்றது அந்த மாதிரி ஆம்பளைங்க முன்னாடி சாப்பிடணும் பொம்பளைங்க பின்னாடி சாப்பிடணும் என்ன மிச்சம் வச்சு சாப்பிடணும் அவ்வளவுதான் மிச்சம் வைக்காம சாப்பிடக்கூடாது இவரே எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது மனைவிக்கும் கொடுக்கணும் இன்னும் சொல்லப்போனா அந்த மாதிரி எல்லாம் உட்காந்து சாப்பிடும்போது போது சாப்பாடுல எந்த விதமான பிரச்சனையும் வராது

வெக்கப்பட்டால முடியாது உங்க கணவன் மட்ட தானே சாப்பிடுறீங்க இது என்ன வெக்கம் வயசான வயசாய் போட்டா என்ன என்ன வயசான கணவன் மனைவி இல்லைன்ற அர்த்தமா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க யார் என்ன சொல்ல போறா அல்ல ஒரு ரசூல் உனக்காக சொல்லி தராங்க கணவன் மனைவி ஒரே திட்டம் உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லி கணவனும் மனைவியும் ஒரே தட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டுன்னு அல்லா ரசூலும் சொல்றாங்க இதுல ஊட்டாட்கள் வந்து அவங்க பார்த்தா நினைப்பாங்க இவங்க பார்த்தா நினைப்பாங்க மருமவுக்காரி பார்த்தா ஓம் உங்களுடைய கணவர்கிட்ட தானே நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அதுல என்ன வெக்கமோ என்ன தயக்கமோ இப்படி நிறைய இருக்கின்றது சகோதரர்களே ஆக அல்லாஹ் ரபுல் ஆலமின் நுணுக்கமாக இப்படி வாழ்க்கையில வரக்கத்தை அல்லாஹ் பலவாறாக கொட்டி வைத்திருக்கிறார்